ஹலோ, அனைவருக்கும் மதிய வணக்கம். இது மத்தியானம் சாப்பாட்டுக்கு சாம்பார். இந்த இது வந்து மாங்காய் வந்து சீசனில் கட்டாயமாக நாங்கள் சாம்பாரில், புளிக்குழம்புல, எல்லாத்துலேயும், மீன் குழம்பு எல்லாத்துக்குமே மாங்காய் கட்டாயமாக போடுவேன் நான் மாங்காய் சீசனில். ஏன்னா சீசன் இல்லாதப்போ அது கிடைக்காது. என்னடா அது தினமும் மாங்காய் இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போது இது வந்து சாதம். இன்றைக்கி ரெட் ரைஸ். எங்கள் வீட்டில் வந்து இந்த மோட்டா ரைஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, கேரளா ரைஸு, அது எங்கள் வீட்டில் மோட்டா ரைஸ். இப்போ புடலங்காய் பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாமா? புடலங்காய் பொரியலுக்கு புடலங்காய் பொரியல் செய்யறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முதல்ல கடுகு, சீரகம், வெள்ளை உளுத்தம்பருப்பு, தோல் எடுத்த உளுத்தம்பருப்பு, இது மூணு ஒவ்வொரு ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துக்கணும். நீங்கள் கடலெண்ணெய் இல்லை ஓகே ஆயில், எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். சில பேர் பொரியலுக்கு வந்து தேங்காய் எண்ணெயிலே செய்வாங்க பொரியல்னாவே. இதை போட போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் போடணும், கொஞ்சம் சூடு ஏறட்டும், இல்லாட்டி கடுகு பொரியாது.
சாதமும் கிட்டத்தட்ட வெந்துருச்சு. மோட்டார் ரைஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஸ்டார்டிங்கில் வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் பழக பழக ஓகே. இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டோம் சமைக்காமல் அதை. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. சமையல் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறது நல்லது. காரத்துக்கு அந்த போட்டிருக்க ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான். ஒரு 1/4 கிலோ புடலங்கானாக்கா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டால் போதும். பச்சை மிளகா இல்லைன்னாக்கா சிவப்பு மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ புடலங்காயை சேர்த்துக்கிறோம். புடலங்காய் நிறையா இருந்துச்சுன்னு பாதி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து கூட்டு செய்வேன் இன்னொரு நாளைக்கு. நிறைய புடலங்காய் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் எடுத்துட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் போட்டுடலாம். போதும், 3 பேருக்கு இந்த இது போதும். காய் நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் எல்லா புடலங்காயுமே சேர்த்துருக்கலாம். ஓகே, இதில் வந்து இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த புடலங்காயை வேக விட போகிறேன். இந்த டம்ளரால் இன்னும் உப்பு போடலை, கொஞ்சம் காய் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம்.
மூடி வச்சா சீக்கிரம் வேகும். அதனால் அதுக்கு தட்டு போடுறேன். சாதம் வெந்துருச்சு. நான் சாதத்தை போய் வடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த அரிசி வந்து மோட்டார் ரைஸ் வந்து முத நாள்லேருந்து வேக வச்சோம்னா, சாரி ஊற வச்சோம்னா தான் அடுத்த நாள் வடிக்க முடியும். அதுதான் ஒரு பெரிய ட்ராபேக். நமக்கு மறந்து மறந்து போயிடுது. முத நாளே ஊற வைக்கணுன்றதே எனக்கு மறந்துடுது. பாருங்க, மோட்டார் ரைஸ் எப்படி வடிச்சோன்னு எப்படி இருக்குன்னு. ஸ்டார்டிங்கில் இதை எப்படி சாப்பிட்றதுன்னு கொஞ்சம் பயந்தேன், இப்போ பழகிடுச்சு. இன்னும் தண்ணி நிற்கிது, கீழே தண்ணி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். இன்னும் காயும் வேகணும்.
நேற்று கோவக்காய் செஞ்சேன்ல, அதில் பாதி மிச்சம் இருக்குது. அதை வந்து இப்போ லேசாக சூடு பண்ணிவிட்டு இப்போ மத்தியானம் நான் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன், சாப்பாடு எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன். இதை வந்து நான் சூடு பண்ண போகிறேன். இது நிறையா இருக்குது பாருங்கள், பாதி இது மிச்சம் இருக்குது. உப்பு போடலை இல்லையா, இப்போ நான் அதில் உப்பு போட போகிறேன். இந்த அளவு போதும். உப்பு போட்டுட்டு இப்போ கடைசியாக பொரியலுக்கு வந்து எப்போவுமே ஒரு 2 பொருள் சேர்ப்பேன். அது என்ன 2 பொருள் தெரியுமா? வேக வச்ச துவரம்பருப்பு. கீரைக்கு போட்டுட்டு பேலன்ஸ் இருக்குது. இந்த வேக வச்ச துவரம்பருப்பை இதில் சேர்த்துப்பேன். சாம்பாருக்கு வைக்கிறப்பயே நான் பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன். அதையும் கொஞ்சம் தேங்காய் துருவல். பொரியல்னால் கட்டாயமாக இது ரெண்டுமே சேர்ப்பேன். எந்த காயாக இருந்தாலும் பொரியலுக்கு கடைசியாக தேங்காய் துருவலும் அந்த வேக வச்ச துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே நான் சேர்த்துப்பேன். தேங்காயை வந்து தினமும் துருவுறதுனா கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக துருவ முடியாது. அதனால் ஒரு தேங்காய் எடுத்தாக்கா ஃபுல்லாக துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அது ஒரு நிச்சயமாக ஒரு 5 நாளைக்காவது வரும் மினிமம் எனக்கு. ஒரு தேங்காய் துருவி வச்சேன்னாக்க துருவல் மட்டும். சட்னியெல்லாம் அரைச்சாதான் கொஞ்சம் கூட செலவாகும். இந்த மாதிரி பொரியல் வறுவலுக்கு மட்டும் போடுறதா இருந்தால் கொஞ்சமாக தான் செலவாகும். பொரியல் கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். லைவ் போயிட்டுருக்கு, நீ ஏதாவது வளராத. திறக்கும் போது கவனமாக திறக்கணும். கையில் சுற்றும், ஆவி அடிக்கும். அதனால கவனமாக செய்யணும். மேலே பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், புடலங்காய் பொரியல் ரெடி. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது மட்டும் வத்திடுச்சுன்னா அவ்வளோதான். வேணும்னா நீங்கள் நம்ம அந்த கோவக்காயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் வேணான்ட்டு தான் சேர்க்காம இருக்கேன்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு. பொரியல் ரெடி. இதை ஆஃப் பண்ணிட்டேன். புடலங்காய் பொரியல் தயாராகிடுச்சு. வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு மத்தியான சமையல் ஓவர். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அந்த அடுப்பில் இருக்கிறது தான் சாம்பார். அதில் சாம்பார், இது வந்து கோவக்காய் வறுவல் நேற்று இருந்த பேலன்ஸு. இது இப்போ செஞ்ச புடலங்காய் பொரியல். Okay, bye bye. Live பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.